அகில புவனம் எல்லாம் அனைத்தும் செய்யும். அகில புவனம் எல்லாம்
இன்னைக்கு மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பையல. அது மாறுவதெப்போ தீருவதெப்போ ரொம்ப கவலை. இன்னைக்கு மனுஷன மனுஷன் ஏன் மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பையல. அது மாறுவதெப்போ தீருவதெப்போ ரொம்ப கவலை. வானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பையல. நீ ஏமாஞ்சாமி சொல்லிவிடாத தம்பி பையல. வாங்கய்யா வாங்கய்யா
அங்கையா அங்கையா அங்கையா, என்ன சிரிப்பது?
நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், நான் சிரிப்பேன், நான் சாப்பிடுவேன்.
நான் சிரித்தால், நான் சாப்பிட்டால். வாங்கய்யா வாங்க, எஜமானே வணக்கம்.
அவரா நாங்க ரெண்டு பேரும் அண்ணாந்த ஊம்பி.
வணக்கம் வணக்கமா இருக்கணும்.
ஏய் அண்ணன் தம்பிடா.
அதான்டா நானும் சொன்னேன்.
ஏய், நான் சிரித்தால், நான் சாப்பிட்டால், நான் தூங்கினால், நான் ஓடினால், உட்கார்ந்தால், என் உயிரை விட்டால்,
ஓ, நான் சிரிப்பேன், நானும் சாப்பிடுவேன், நானும் தூங்குவேன், நானும் ஓடுவேன், நானும் உக்காருவேன். என்ன என் மயிருக்கு நான் ஒண்ணு
ஐயோ ஐயோ ஐயோ, நான் எதை செய்தாலும் செய்வேன்.
எல்லாம் செய்வேன். ஆனா உயிரை விட மட்டும் போக மாட்டேன்.
ஏன் விட மாட்டா?
ஏண்டா?
ஏன்னு கேளு, நீ போயிட்டேன்னா இன்னொரு ராஜா வருவாரு, அவருக்கு மந்திரி வேலை செய்வேன்.
வருவாரு.
நான் செத்துட்டா என்ன வருது?
ஏய், முகநகை நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநகை நட்பது நட்பு.
நெஞ்சத்து நட்பு.
முகத்தளவுல சிரிச்சு பேசி நண்பனை போல நடிக்கிறதுல புண்ணியம் இல்லை.
சரிதான், சரி.
இன்பத்துல சரி, துன்பத்துல சரி, சரிபாதி அவன் பங்கெடுத்துக்கிறானா அவன் தான் உயிர் காப்பான் தோழி.
பங்கெடுக்கிறானோ? சரிங்க அம்மா பேசாதா.
இன்பத்தில் மட்டும் பங்கு கொண்டு, இன்பத்தில் மட்டும் பங்கு கொண்டு துன்பத்தில் ஒதுங்கி நிற்கிறானே அவன் யாரு?
சரிதான், நிக்கிறானே.
நாட்டுல 3 பாவி இருக்கான்.
யார் யாரு மூணு பாவி?
அடப்பாவி, படுபாவி, கொடும்பாவி.
அடப்பாவி, படுபாவி, கொடும்பாவி.
இந்த 3 பாவியில அடப்பாவின்னா தாய் தகப்பனுக்கு சோறு போடாதவன் அடப்பாவி.
யாரு? அடப்பாவி.
படுபாவி அப்படின்னா நம்ம வச்சு கை தருகிறான் பாரு, அவன் படுபாவி.
அப்படின்றவன் படுபாவி.
ஊரே பொறுங்கி தின்னுட்டாங்க, இங்க அள்ளி போட்டு கிடக்குறான் பாரு.
ஊரே நிண்டி விட்டுக்கிட்டு இங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு அங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இப்படியா பொறி திங்கிறான் அவன் யாரு?
அவன் தான் கொடும்பாவி.
அவன் தான் கொடும்பாவி.
இதுல நீ எந்த பாவிடா?
எந்த பாவியாவது ஒரு பாவியை வச்சுக்க.
நான் செய்யறத பூரா செய்வான், ஆனா சாக போனா மட்டும் வரணும்.
ஆமா ஆமா, வரமாட்டான். நல்ல நேரத்துல தென்னாட்டுக்கு மன்னடா இருக்கு கிழப்பாளத்தை சேர்ந்த வையாபுரி மாமா என்று சொல்லக்கூடிய மாமா அவர்கள் எனக்காக கொடுக்கப்படுற 50 50 5 லட்சம் பாவித்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் உண்டாக வேண்டும்.
சேர்ந்த அவர்கள்
மேற்படி இதே கீழப்பாளத்தை சேர்ந்த காலம் சென்ற எனக்கு தாய் மாமனா இருக்கக்கூடிய மாணிக்க பூசாரி மகனா இருக்கக்கூடிய இதோ 7 கல்யாணி இருவர்களும் ஒன்றாக சேர்ந்து மைத்துனர் எனக்காக கொடுக்கப்படுற 500 500 500 லட்சமா பாவித்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் உண்டாக வேண்டும்.
சேர்ந்த சேர்ந்து பாவித்து
மேற்படி கீழப்பாளத்தை சேர்ந்த ஆலாஜி சலூன் என்று சொல்லக்கூடிய ஐயாவர்கள் எனக்காக கொடுக்கப்படும் ரூபாய் 20 20 லட்சம் ஆயிரத்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் உண்டாக வேண்டும். சொல்லுங்க உங்க சாசனம்.
இப்பேற்பட்ட சபையின் பார்க்க வேண்டும். நான் யார்?
யார் சொன்னா தெரியும்.
அதை உனக்கு தெரியுமா? சத்தியா லோகவாசே சாதுக்கள் சத்திய லோகவாசே சாதுக்கள் போகை உயிரே பிரமன் பண்ணுவதாகினேன், பிரமன் பண்ணுவதாகினேன்.
ஓ
திருப்பாற்கடல் வள்ளிகொண்ட ஸ்ரீ பகவான் நாராயணன் உந்தியில் உதித்த சத்திர்முகன் என்னும் அயனாகிய பிரம்மதேவன்.
பள்ளிகொண்ட முந்தியில் உதித்த ஓ அயனாகிய பிரம்மதேவன்.
ஆமா,
ஜீவராசிகளெல்லாம் படைக்கக்கூடியவர்.
யானை முதல் எறும்பக்கடை 84 100,000 ஜீவ ஜந்துக்களையும் படைக்கக்கூடியவர்.
நீ தான் படைக்கிறவர்.
படைக்கும் கடவுள் நான் தான்.
இந்த ஆட்டமாகிறவங்கெல்லாம் பொட்டிக்காரன, தாளக்காரன, மத்தாளக்காரன, இந்த கெட்டிக்காரன, ஒரே அப்புதான்.
அதுவும் நான் தான். அதுவும் நான் தான். அதுவும் நான் தான். அதுவும் நான் தான். ஒண்ணு நான் தான்.
என்ன படைக்கிற வெளியே எங்க அப்பங்காரன் என்ன தேடி கம்பத்துல போய் கருப்பு போட்டேன்னா நீ என்ன படைச்ச?
டேய், உங்க அப்பனை படைச்சதே நான் தான்.
ஓ எங்க அப்பா படிச்சவரு.
ஆமாண்டா.
ஓ எங்க அம்மா ஒண்ணு அடிக்கடி பெருமையா சொல்லுவாங்க.
எப்படி?
எங்க வீட்டுல உன்னை பத்தி புகழ்ந்து சொல்லுவாங்க.
அப்படின்னு படைக்கும் கடவுளாச்சா
என்ன நான் ஏதாவது ஒரு தவறு செய்துட்டேன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னை படைச்சவனை பார்த்தா இந்த விலக மாத்தாலியா தான் அடிப்பேன், உன்னை படைச்சவனை பார்த்தா இந்த மோட்டாலியா தான் அடிப்பேன்.
செய்து விட்டால் பார்த்தால் பார்த்தால்
இந்த ஆளு நீ தானா?
ஏண்டா
அது இல்லாத எங்க கேள்வி ஒண்ணு, எங்க பாட்டி திண்ணில உக்காந்துக்கிட்டு என்ன படைச்ச சாண்டா குடிச்ச எங்க இருக்கானா தெரியலையே, அவனை விளக்க மாத்தாலேயே அடிப்பேன். ஏன் ஏட்ட எடுத்து பார்க்க மாட்டேங்கிறான்.
ஏண்டா நீ பண்ற தவறுக்கு என்ன திட்டுறாங்க?
அம்மா உன் பெருமை தான் எங்க கொடி கட்டி வாழுது.
ஏய், காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடி, மொட்டை மரத்துல எவனும் அடிக்க மாட்டான்.
ஓ சரிங்க. ஆமா
அதனால நான் படைக்கும் கடவுள், அதுல நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும்.
இருக்கும்.
ஏன் தவறு எதுவும் இல்லை.
ஓ பார்த்து பார்த்து படைக்கிறது இல்ல, பிடிப்பது பார்ப்பது
பின்னால பிண்டம் பிடிப்பேன், பின்னால நொண்டியாவும் முடவுமாவும் ஊமையாவும் எப்படி எப்படி அமைதோ அவள் அவள் ஊய்வினை பயன்
அமைதோ. ஓ முன்னோர்கள் செய்த தீவினை எப்படி
தீவினை எப்படி எப்படிலாம் உருவம் அமைதோ அது அவங்க தலைவிதி.
அமைதோ. சரிங்க.
அது நான் பார்த்தேன், ஏதோ அழகழகா படைப்பட்டு கிடையாது.
அது படைப்பது இல்ல. சரிங்க.
ஒரு பூ உலகில் வட்டிமுடிய வணிபெயராய் உருக்கொண்டு பூர்வீகத்தில் 1 கோடி பாவம் செய்தால் ஒரு பெண்ணா பிறப்பார்.
கொண்டு பாவம் செய்தால் பெண்ணாக பிறப்பாங்க.
காணவே 2 கோடி பாவம் செய்தால் தன் கணவனோடு உரையாமல் விதவியாவாள்.
செய்தால் விதவியாவால்
மூர்க்கமாய் முக்கோடி பாவம் செய்தால் உலகில் மலடி என நாமம் கொள்வார்.
செய்தால் பேரெடுப்பார்.
தெரியவே 4 கோடி பாவம் செய்தால் தெரிசிரிக்க விபச்சார தொழில் செய்யும்.
செய்தால் தொழில் செய்வான்.
ஆம்பளையே எந்த தவறு செஞ்சாலும் அது பெண்கள் தலை மேலதான் போய் விடியும்.
சரிங்க. ஆமா ஆமா.
பாவப்பட்ட ஜென்மம் பெண்கள்.
ஜென்மம். ஆமாங்க.
அவங்களா பார்த்து தப்பு பண்ண மாட்டாங்க.
இல்ல.
எந்த பெண்களும், அதாவது
ஏ முட்டகண்ணா.
ஆண்கள் வசப்படுத்துபவர்கள், பெண்கள் வசப்படுபவர்கள்.
ஆமா ஆமா ஆமா. படுபவர்கள்.
பாவப்பட்ட ஜென்மம்.
ஆமாங்க.
அதாவது இனிமையான வார்த்தை பேசினாவே அந்த சொல்ல நம்பி அவங்க மழுங்கிடுவாங்க.
பேசி. ஆமா. சரிங்க.
அதனால அவங்க மேலெல்லாம் எந்த தவறு சொல்லவே கூடாது.
தவறு இல்ல. சரிங்க.
சொன்னா அவனுக்கு பாவம் தான் வந்து சேரும்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க தலையில எழுதுற விதி அதை மாத்தி அவங்களை கேவலப்படுத்தி பேசக்கூடாது.
விதி. சரி, எழுத முடியாது. ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு பெண் இருந்தா அந்த பெண்ணை திட்டுனாலும் சரி, உதைச்சாலும் சரி, எட்டி உதைக்க எவன் ஒரு பெண்ணை எட்டி உதைக்கிறான், மயிரை ஈத்து போட்டு அடிக்கிறானா, அவன் வீட்டுல லட்சுமி இருக்க மாட்டான்.
ஆ ஆ சரி, பொண்டாட்டி எட்டி உதைக்கிறானோ, ஓ, அப்பயே கிளம்பிடும்.
ஆமா, லட்சுமி தானா அவன் வீட்டுல இருக்காது.
சரி, இருக்காது.
பெண்களை யாரும் மதிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல அப்படியே மேல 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 தாண்டவாடி பொன் பொருள் ஏற மால மால மாட மாலை கோடை கோபுரம் எழும்பிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க, ஓ, லட்சுமி தாண்டவம் ஆடிக்கிட்டே இருக்கும். ஆமா, ஓஹோ இருக்கும்.
டேய், அதாவது நான் எந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் செய்யறேன்.
ஓ, எங்க இருந்து செய்யற?
ஈரேழு 14 உலகம், கீழே 7 உலகம், மேலே 7 உலகம், அதல விதல சுதல நிராதலம் தராதலம் மகாதலம் பாதாளம்.
உலகம், 7 உலகம், 7 உலகம், அதல விதல சுதல நிராதல தராதல மகாதலம் பாதாளம்.
இந்த பூமிக்கு கீழே இந்த பூமிக்கு மேல 7 உலகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம்.
7 உலகம், மேல 7 உலகம், பூலோகம், பூர்லோகம், சுவர்லோகம், தனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம்.
அந்த சத்தியலோகத்துல எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?